வருக வருக வருக, எங்கள் இதயமே, புகழின் இமயமே, புரட்சி தலைவியே வருக வருக. அந்த வானகம் இந்த வையகம் உந்தன் கையகம் வருக வருக. அம்மா வருக வருக வருக, புரட்சி தலைவியே அம்மா வருக வருக வருக. வருகிறது நம்ம புரட்சி தலைவி அம்மா வாழ்க வாழ்க எனும் வாழ்த்தொலி கேட்கிறது. வெற்றி மகள் கரம் மாலை குலவிளக்கே வந்தருள்வாய் எங்கள் குலவிளக்கே, தங்கத் தாரகையே வருக வருக வருக, தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக. நல்லன ஓங்கவும் தீயன நீங்கவும் நாடு நலம் பெற நீ வருக. பொன்னன செம்மலின் ரத்தத்தின் ரத்தங்கள் போற்றி.
தூத்துக்குடியிலே எடப்பாடியார் பேசுகிறார் என்பதற்கு அலைகடல் வந்திருக்கின்ற கூட்டம். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. சண்முகநாதன் தலைமையில். இதோ தள்ளி வண்டி வழி விடுங்க. வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல் என்று சூரனை வதம் கொள்கின்ற திருச்செந்தூர். இதோ உங்கள் மத்தியிலே கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் மத்தியிலே இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகின்றார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. மேடை விட்டு வாங்க, மேடை விட்டு கீழே வாங்க, மேடை விட்டு கீழே வாங்க, மேடை விட்டு கீழே வாங்க, எல்லாரும் கீழே வாங்க, கீழே வாங்க.
அல்லவா இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மறந்தோடும் நாள் அல்லவா?
நீங்க எதுக்கு உள்ள வரீங்க?
காரணம் எடப்பாடியார் அல்லவா?
இதோ உங்கள் மத்தியிலே மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்.
அன்று இவர் ஏற்றினார்.
கார் வழி விடுங்க, கார் வழி விடுங்க. நீங்க காரை விட்டு
நல்லாட்சி தீபத்தை அன்று இவர் ஏற்றினார். மக்களிடம் அன்பை இவர் காட்டினார். தேர்தல்
சவுண்ட் மேடை குறைங்க, சவுண்ட் குறைங்க, சவுண்ட் குறைங்க, சவுண்ட் குறைங்க.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு எழுச்சி பயணமாக தமிழக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சூழ்நிலையோடு இன்னைக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் முடித்து இங்கே பெரும் திரளாக வருகை தந்திருக்கின்ற கழக தோழர்கள் தங்கள் கையிலே பிடித்திருக்கின்ற கொடிகளை கீழே இறக்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தூத்துக்குடி தூத்துக்குடி என்றாலே கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு அலாதி பிரியம் உண்டு. ஏனென்றால் தூத்துக்குடியில் கனமழை பெய்து மக்களெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த போது, மழை பெய்து கொண்டிருந்த நேரத்திலும் தூத்துக்குடிக்கு முதல் ஆளாக வந்து முதலமைச்சர் இருந்தார். இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி இருந்தார்கள், தூத்துக்குடியில் உள்ள அமைச்சர் இருந்தார்கள். யாருமே
இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் இருவரும் தெய்வங்களை வணங்கி மிக சிறப்பாக எழுச்சியாக இந்த எழுச்சி பயணத்திலே தலைமுறையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், முன்னாள் அமைச்சர், அன்பு சகோதரர் திரு எஸ்.பி. சண்முகநாதன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் கடம்பூர் ராஜ் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சீதா செல்லப்பாண்டியன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு ஆர்.பி. உதயகுமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் எம்எல்ஏ திரு பி.ஜி. ராஜேந்திரன் அவர்களே, திரு கல்லூர் இ. வேலாயுதம் அவர்களே, அமைப்பு செயலாளர் திரு என். சின்னத்துரை அவர்களே, கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் திரு எஸ். சரவண பெருமாள் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் இணைச் செயலாளர் சகோதரர் திரு பி.ஏ. ஆறுமுக நயினார் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற திரு ஜி. பெருமாள் சாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற திரு சிவசாமி வேலுமணி அவர்களே, இந்த திரளான நிகழ்ச்சியிலே சிறப்பான ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, வட்ட கழக செயலாளர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகளே, முன்னாள் மேயர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் கவுன்சிலர்களே, இன்னாள் கவுன்சிலர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த மாவட்ட தலைவர் திரு ஆர் சித்ராங்கதன் அவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த திரு விவேகம் ஜி ரமேஷ் அவர்களே, திரு KNR Paramasivam அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சேர்ந்த மாவட்ட தலைவர் திரு STR Vijayasegaran அவர்களே, திரு எஸ் ரவிக்குமார் அவர்களே, திரு பொன்ராஜ் அவர்களே, ஐஜே கட்சி நிர்வாகிகளே, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகிகளே, தமிழ்நாடு தேவர்புரை தலைவர் திரு முத்தையா தேவருடைய நிர்வாகிகளே, மிக திரளாக கலந்து கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, கழக உடன்பிறப்புகளே, மகளிர் சேர்ந்த சகோதரிகளே, முளைப்பாரி ஏறி என்னை வரவேற்ற அன்பு சகோதரிகளே, தொழிலாளர் நண்பர்களே, வியாபாரிகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இங்க தூத்துக்குடி நகரமே குலுங்கின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சியளிக்குது. பக்கத்துலதான் கடல், அந்த கடல் எல்லையெல்லாம் தூரம். அது போல இங்கே மக்கள் வெள்ளம் எல்லையெல்லாம் தூரம் அளவுக்கு இன்னைக்கு வெள்ளம் போல் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மக்களுடைய எழுச்சி ஆரவாரமே அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது. திரு ஸ்டாலின் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வலிமையான கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 இடத்துல வெற்றி பெறுவதா சொல்றாங்க. ஆனா அது பகல் கனவாகத்தான் இருக்கும். திரு ஸ்டாலின் அவர்களே, நேரலை காட்சியில பார்த்துட்டு இருப்பீங்க. தூத்துக்குடி மாநகரத்துல மக்களுடைய எழுச்சி, அவருடைய ஆரவாரம், இதையெல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி 210 இடங்களிலே வென்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். இதே தூத்துக்குடியில 2 ஆண்டுக்கு முன்பு கடுமையான மழை வெள்ளம் நேரடியா அறிவிச்சார் திரு சண்முகநாதன் சொன்னதை போல ஓடோடி வந்து உங்களை பார்த்தோம். இன்றைக்கு இந்த தூத்துக்குடி நகரமே மழை வெள்ளத்துல மிதந்து கொண்டிருந்தது. அப்போ இங்க இருக்கிற முதலமைச்சர் உங்களை வந்து பார்க்கல, அவர் டெல்லிக்கு போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். மக்களை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் தேவையா?
ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து ஆட்சியில் அமர்த்த மக்களை பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாத முதலமைச்சர் தேவையா? இதை விட என்ன பிரச்சனை மக்களுக்கு வந்துடும். மக்கள் கஷ்டப்பட்டு உணவு இல்லாம தண்ணி இல்லாம இன்றைக்கு இருக்கு இருப்பிடம் இல்லாம தொடர் மழை. நான் வெள்ளம் சூழ்ந்த அடுத்த நாளே காலையில வந்தேன். இன்றைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி சில வீட்டுல கார் மிதந்துட்டு இருக்குது. அந்த பிக்கில் ஓடைன்னு நினைக்கிறேன், அதானே ஓடை, பக்கில் ஓடை. அந்த ஓடையில அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிதி ஒதுக்கீடு செஞ்சு 80% பணி முடிஞ்சது. ஆட்சி மாற்றம், திமுக ஆட்சிக்கு வந்தது. அது அப்படியே கிடப்புல போட்டாங்க, கமிஷன் கிடைக்கிறீன்னு. அதனால அந்த வெள்ள நீர் வழியில அந்த மழை வெள்ளத்துல எல்லா வீடுகளும் நிரம்பி அங்க இருக்கிற முன்னிறுத்தப்பட்ட இருசக்கர வாகனம் முழுகி போச்சு, கார்லாம் மிதந்துகிட்டு இருந்தது. அந்த காலகட்டத்துல முழங்கால் தண்ணியில எங்களால் முடிந்த உதவி மக்களுக்கு நாங்கள் செஞ்சோம். முதற்கட்ட உதவி. இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி திமுக கட்சி, இங்க இருக்கின்ற ஒரு ஆளுங்கட்சி மந்திரி மக்களை கவனிக்கல, முதலமைச்சர் மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லல. பாதிக்கப்படுகின்ற பொழுது ஆறுதல் சொல்லுகின்றவர்தான் உண்மையான முதலமைச்சர். அப்படிப்பட்ட முதலமைச்சர் அங்க இருக்கிறாரு. மக்களை பற்றி கவலைப்படல, வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்படி ஒரு நிலைமை அவர் குடும்பத்திற்கு வந்திருந்தா விட்டுட்டு போவாரு டெல்லிக்கு. இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேர் நடுத்தருவில் நிற்கிறாங்க. உணவு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, வீட்டுல இருக்கிற பண்ட மாத்திரம் எல்லாம் முழுகி போய்விட்டது, பெரும் சேதம். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான வீடு சகதியும் சேரும் மழை வெள்ளத்தால் காட்சி அளிக்கின்றது. அப்படிப்பட்ட நிலைமையில கூட இந்த மக்களுக்கு ஓடோடி வந்து எங்களால் முடிந்த உதவிகளை செஞ்ச அரசாங்கம் கட்சி மக்களுக்கு இப்பதான் முதலமைச்சருக்கு தெரியுது.
வீரநாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன்.